இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஆஃபர், சிறப்பான ஆஃபர்னா சிறப்பான ஆஃபர், ஆடி ஆஃபர் உங்களுக்கு வேண்டி கொண்டு வந்திருக்கோம். நம்ம நாகர்கோயிலே இது வரைக்கும் யாரும் கொடுக்காத ஒரு ஆஃபர். என்ன ஆஃபர்னு தெரியுமா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் சுத்தி பாருங்க. இது அவ்வளவுமே டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டுங்க, சரிங்களா? அங்க நேரா பாத்தீங்கன்னா என்ன தெரியுது? அப்டா மார்க்கெட்டோட ஹைவே ரோடு தெரியுது, சரிங்களா? வடசேரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரை கிலோமீட்டர் தான் இந்த இடம் வருது, சரிங்களா? நம்ம கிட்ட இப்போதைக்கு பன்னெண்டு பிளாட் அவைலபிளா இருக்கு, சரிங்களா? அவங்க கேட்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு பதினாலு லட்சம் ரூபா கேட்குறாங்க, சரிங்களா? இதுல என்னன்னா மெயின் ஆஃபர் உங்ககிட்ட சொல்லணும்ல, என்ன ஆஃபர் நாங்க தரோம்னு. நீங்க வாங்கக்கூடிய ஒவ்வொரு மனைக்கும், சரிங்களா, பத்திர செலவு என்பது முற்றிலுமாக இலவசமா தராங்க உங்களுக்கு, சரிங்களா? ஏக்தம் ஆஃபர். எல்லா ஹபீபி தாலினா அத அர்த் மதீன் மஜ்பூத் தால். நேரடியா நீங்க சைட்டை வந்து விசிட் பண்ணுங்க, சரிங்களா? ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஃபர்தர் டீடைல்ஸ் வந்து அவங்களே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.